ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஆந்திரா கிராமத்து ஸ்டைலில் முழு ஒங்காய புலுசு சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இந்த மாதிரி முழுசாக வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு வாணலி வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. அதில் எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நாம் வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. சமைக்க தெரியாதவங்க கூட இது ஈஸியாக டக்குன்னு சமைக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம் போலயே தோணுங்க சாதம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதையும் நம்ம இந்த வெட்டி வச்சுக்கிற கத்திரிக்காயும் சேர்த்தி வதக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா மஞ்சள் தூளை கலந்து விட்டுட்டு தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு இதை கலந்து விட்டு நம்ம தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள், வரமிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிறேங்க. இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை கரைச்சி இது கூட சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், இது கூட சேர்த்திட்டு திருப்பி நம்ம இதை ரெண்டாவது கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்திக்கலாங்க தேவையான அளவு. பாருங்கள், தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. இதைய நல்லா நம்மளுக்கு அந்த கத்திரிக்காய் வெந்து வரட்டுங்க. பாருங்கள், ஒரு 3-4 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு வெந்து வந்துருக்குதுங்க. இப்போ வந்து இது கூட நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்திக்கிறேங்க. வெல்லம், நாட்டு சக்கரை எது இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க நான். என்ன இதில் நம்ம வெறும் புளி, உப்பு, மிளகாப்பொடி மட்டும் தான் போட்டுக்கிறேங்க. அதனால் இது கொஞ்சமாக வெல்லம் போட்டோம்னா கொஞ்சம் இனிப்பு கலந்துருக்கிறப்ப தூக்கலான டேஸ்ட்டை கொடுக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. பெருங்காயம் போட்டால் தான் இது நல்லா ஒரு மணமும் சுவையும் இருக்குங்க இதில்.
பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் ஆந்திரா கிராமத்து ஸ்டைலில் நம்மளுக்கு முழு வெங்காய புலுசு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோடு சாப்பிட்லாங்க. கேப்பக்களி, நம்ம வந்து கம்மஞ்சாப்பாடு செய்வோம்லங்க, கம்பு சாப்பாடு, கோதுமை களி, இதோட எல்லாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க நாம்.